முடிவில் இம் சுழி. இப்ப நடுவுலையும் ஆரம்பத்திலையும் பார்த்தோம். முடிவுல அந்த சுழி உண்டு. ஆனா அந்த சுழிக்கான ஒலி என்ன அப்படின்னா எம். இம்முங்கிற சவுண்டுக்காக முடிவுல சுழி போடப்படும். அது நேர்கோடுகளாக இருந்தால் எந்த வாட்டத்துல போடுவோம்? இடது வாட்டத்தில் போடுவோம். சோ எப்படி? இப்பு இம்மு, இப்பு இம்மு, இட்டு இம்மு, இட்டு இம்மு, இச்சு இம்மு, இச்சு இம்மு, இட்டு இம்மு, இட்டு இம்மு, ஈ இம்மு, இள்ளு இம்மு. மேற்கோடு இச்ச இம்மு, கீழ்கோடு இச்ச இம்மு. அதே மாதிரி கீழ்கோடு இக்கு இம்மு, மேற்கோடு இக்கு இம்மு, இரு இம்மு, இழு இம்மு. இப்படி எல்லாருக்கும் எந்த வாட்டத்துல? இடது வாட்டத்தில். அதை கவனிக்கணும். இடது வாட்டத்துல போட்டிருக்கோம் எல்லாத்துக்குமே. சரியா? இப்ப வேர்ட்ஸ்ல பார்ப்போம். அப்பம். அப்ப என்ன வருது? ஆ போட்டு இப்பு சேருது, ஆ இப்பு, முடிவுல இம் சுழி. அப்பம். அடம். ஆ போடுவோம், இடு இம், அடம். அச்சம். ஆ போடுவோம், ச இம், அச்சம். கஜம். இகு போடுவோம், இச்சு இம், கஜம். ஊகம். ஊ இகு இம், ஊகம். ஊதியம். ஊ போட்டு இழு இம். இதுல ய, இதுக்கப்புறம் ய, ஈயுடன் வேறொரு உயிரொலி சேர்ந்தால் அந்த கணக்குல இது எழுதுறோம். சோளம். இசு இள்ளு முடிவுல இம். அப்ப ஆரம்பத்திலையும் சுழி வருது. ஆரம்பத்துல வந்து இசுன்னு படிக்கிறோம், இள்ளு. சோளம். காயம். இக்கு இ இம், காயம். வீரம். இவ் இரோட இம். சோ எல்லா மேற்கோடுகளுக்கும் இம் சுழி இடது வாட்டத்தில் போடப்படும். அப்ப என்ன இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி ஆரம்பத்துல சுழி வந்தா முதல்ல அதை படிக்கணும்னு சொன்னோமோ அதே மாதிரி முடிவில் இம் சுழி வந்தா கடைசியாக படிக்கப்படும். அதனாலதான் ஆ படிச்சு இப்பு அ இம். ஸோ கடைசியா தான் இம் சுழியை படிக்கணும். அடுத்து வளைவு கோடுகளுக்கு. வளைவு கோடுகளுக்கு என்ன பண்ணணும்? உட்புறம் போடணும். ஸோ இம் சுழி, இம் இஞ்சு இம் இம்ப எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ எல்லாருக்கும் உட்புறம் தான். ஸோ இப்ப வேர்ட்ஸ்ல பார்ப்போம். நாமும் நாமம், நாமும் எல்லாம் போடலாம். இம். நாமும், நாமம்னா இங்க ஆகும். மனம், இம்மு மூணு சுழி இன்னு இம், மனம். மௌனம், இம்மு இன்னு இம், மௌனம். அடுத்தது அமுதம், இதோட சேர்ந்து அ இம்மு இது இம், அமுதம். அகலம், அ இகு இல்லு இம், அகலம். தம், இத்து இம், தம். கோஷம், கரகோஷத்திலேயே சொல்லுவோம், கோஷம் போடுறது. இகு இந்த இஷு இம், கோஷம். அரவம், அ இரு இவ் இம், அரவம். ஓரம், இதுல உயிரொலி எதுவும் தொடரல, முன்னாடி ஒரு உயிரொலி வந்திருக்கு, அதனால கீழ்கோடு போடுவோம். ஆனா ஓர் அப்படிங்கிறதுக்கு நாம தனிக்குறி சொல்ல இரு தான் போட்டுருக்கோம். ஆனா இந்த இடத்துல இது ஓரம்னு வர்றதுனால கீழ்கோடு போட்டுட்டு இம், அதுல உயிரொலிய காமிக்கணும். ஓரம். செல்வம் ஆரம்பத்திலையும் வருது, முடிவுலையும் வருது. இப்ப சோளம் பார்த்த மாதிரி. அப்ப ஆரம்பத்துல சுழி இருக்கு, செல்வம், அப்ப செல்வம். அடுத்தது இம்மை தொடர்ந்து ஆன ஆக வந்தார். இந்த இம்ங்கிற ஒலி முடிவுல வருது, அதை தொடர்ந்து போல் ஆன ஆக வந்தா என்ன பண்றது? இப்ப மௌனம் பிளஸ் ஆக மௌனமாக, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மௌனம் அப்படிங்கிறதுக்கு அவுட்லைன் போட்டுட்டு ஆக என்ன பண்ணணும், தனியா அப்படி எழுதிக்கலாம், மௌனமாக. இதையே நாம பெரிய சுழியில வேற விதமா பார்ப்போம், அப்ப நான் சொல்றேன். மௌனம் ஆக, மௌனமாக. அகலமான, அகலம், அகலம். ஆன, நோக்கமான, இன்னு இம்ம, நோக்கம். ஆன, ஆன ஆகம்தான் எழுதிக்கணும். அடுத்தது இம்மை தொடர்ந்து உயிரொலி வந்தால். சோ இம்மு இருக்கு கடைசியா, ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு உயிரொலி, வவல் ஃபாலோஸ், உயிரொலி பின் வந்தால் அப்ப என்ன பண்றது? அந்த இம்முங்கிற சுழிய போட முடியாது. ஏன்? எப்பவுமே ஒரு உயிரொலிய குறிக்கிறதுக்கு ஒரு மெய்க்குறி தேவை. அப்ப படம்னா போடலாம், படமே. அதுக்கு என்ன பண்ணணும்? இப்பு இட்டு இம்மு போட்டுட்டு ஏ, இப்படிதான் போட முடியும். படம்னா இப்பு இட்டு இம் சுழி. ஆனா இதுல போட முடியாது, ஏன்னா உயிரொலி தொடர்ந்து வந்திருக்கு. கம்மி, இம்முக்கு அப்புறம் ஈ வந்திருக்கு. சோ இக்கு இம்மு கம்மி. வீரமே, இரு இரு இம்ம போட்டே ஆகும். வீரமே. அடுத்தது தனிக்குறிச்சொல் கிராமலாக்ஸ், வேற்றுமை உருபு, சுருக்கம் இவற்றுடன் இம்சுழி சேர்க்கப்படும். இந்த அத்தனையோடையும் நம்ம முடிவுல இம்சுழிய சேர்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் கிராமலாக், that is தனிக்குறி சொல்லா உசித உசிதமாய். அப்பயே நான் சொன்னேன் ஆச்சரிய ஆச்சரியமாய், உசித உசிதமாய், தீவிர தீவிரமாய் வரும். ஆனா அதோட இம் சேர்ந்தா பின்னாடி பார்ப்போம்னு சொன்னோம் இல்லையா? இப்ப பார்ப்போம். சோ உசித உசிதமாய்க்கு வேற, உசிதம்னு வந்ததுன்னா இச்ச லைன் வழியா எழுதி இம் சுழியை சேர்க்கணும். உசிதம். வேற்றுமை உருபுகள் கதையை படிச்சிருக்கோம். அதுக்கு என்ன? இக்கு, இது, ஐ. அதோட ஒரு Siriya Suzhi இப்படி போட்டு அப்ப கதை கதையையும் கதையையும். அதே மாதிரி சுருக்கம், அவ்வாறு எவ்வாறு இவ்வாறு அதெல்லாம் பார்த்தோமா? அவ்வாறும். அப்ப இட்டு போட்டுட்டு இரு அவ்வாறு. அடுத்தா இம்மை தொடர்ந்து என்ற என்று வந்தால். சோ இது ஏற்கனவே பார்த்திருக்கோம். தனிக்குறி சொல்லா என்ன பார்த்திருக்கோம்? மேல் நோக்கிய இக்கு கீழ் நோக்கிய இக்குல மூன்றில் ஒரு பாகம் போட்டால் என்ற என்று. இதையே நாம சுருக்கத்துல பார்க்கும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, என்ற என்று வந்தால் அதற்கென்று ஒரு சிறு கோடு சேர்க்கப்படும். சோ இங்கே இம்மை தொடர்ந்து என்ற என்று வந்தால் எப்படி எழுதணும்? போகும் என்று. இப்ப எழுதுறோம், இப்ப எழுதுறோம், இம்ம சேர்த்து அந்த இம்மு வாட்டத்திலேயே இந்த கோடை இழுத்து விட்டணும்.
செல்வோம் என்று இசு போடுறோம், பிளஸ் இல்ல இவ்வு இம்மு போட்டு அந்த வார்த்தையை எழுதி விட்டோம், செல்வோம் என்று. அப்ப இங்க Siriya Suzhi ஆரம்பத்துல சாட்டு, இதுல இம்முக்கு ஒரு சின்ன கோடு, செல்வோம் என்று. வீரம் என்று இதுல இவ்வு போடுறோம், இரு போட்டு Siriya Suzhi இப்படிதானே போடுறோம். ஸோ அந்த வாரத்துல நேரா எழுதணும். ஸோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. இதுல எல்லாம் எப்படி வந்திருக்கு, வேற இதுல எப்படி. அப்ப என்ற என்று எப்படி செய்யலாம். அடுத்தது நடுவில் வரும் இம்மு. இந்த இம்முங்கிறதுக்கு என்ன சொன்னோம்? Siriya Suzhi ஒரு மெய்க்குறியின் முடிவில் எழுதப்படும். நடுவுல ஒருவேளை இன் சவுண்ட் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? மெய்க்குறி தான் எழுதப்படும். அந்த மெய்க்குறியே போட்டுக்கோ. கம்மல் இப்பு கம்மல் கம்மல் இக்கு இதுக்கு ரெண்டு மடங்கா போடுறேன். என்ன காரணம்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வார்த்தையை இன்னொரு வார்த்தையை வித்தியாசப்படுத்துறதுக்காக வேணும்னா ரெட்டிப்பா போட்டுக்கலாம். ஏன்னா கமல் அப்படிங்கிற வார்த்தை வந்துடும், அதனால கமலம் அப்படின்னு படிக்கிறோம். சோ இது கம்மல், அப்ப இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப இதுல போடலைன்னா பமல் அப்படின்னு வராது, பமல் தான். சோ கண்டுபிடிச்சிக்கலாம். சோ தேவை இல்லைன்னா நம்ம வந்து ஒன்னையே போட்டுக்கலாம், இல்லைன்னா ரெட்டிப்பா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சிலத பிரேசியோகிராபி, அதாவது சுருக்கத்துல எல்லாம் எப்படி பயன்படுத்துறதுங்கிறது அது பார்க்கலாம். இப்ப முடிவுல அந்த சாவை தொடர்ந்து யூ வந்தால் என்ன பண்ணணும்? அதுக்குன்னு ஒரு சுழி சொல்றான், that is some சுழி காண்பிக்கப்படும். அப்ப அது எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ரசம் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரேவோட முடிவுல இடது வாட்டத்துல சுழிய கொண்டு போய் அந்த சுழி எகைன் எண்ட் ஆகும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டும் ஒண்ணு, அந்த ஹாஃப்ல ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு, அந்த சைடு ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு, அது மாதிரி ரெண்டு சுழி தெரியும். இது ரொம்ப கேர்ஃபுல்லா போடணும். ஏன்னா நம்ம விழி வேற்றுமையில ஏவை போட்டிருக்கோம், அந்த ஏ வெளியில நீட்டிக்கு நிக்கும் கொக்கி, அதையே சுழிச்சு விடுவோம், அது வந்து ஓ. சோ இது வித்தியாசப்படுத்தணும் அதுல இருந்து. சோ இரு போட்டு மேல சுழிய போட்டு கீழே கொண்டு வந்து எண்டுல முடிச்சணும். பாசம் இப்பு போடுறோம், சுழியை இடது வாரத்துல போட்டு எகைன் கொண்டு வந்து அதோட சேர்த்து விட்டுறோம். பாசம். நேசம் இங்கு போடுறோம், உள்ளுக்குள்ள சுழியை காமிச்சிட்டு அதை கொண்டு வந்து இங்கே முடிச்சணும். நேசம்.
இது பேரு சம்சுழி. இம்மு சம்சுழி மோசம். சகவாசம். ஆரம்பத்துல சுழி இக்கு இப்போட சம்சுழி. உல்லாசம். ஊ சிம்பல் இல்லு சம்சுழி உல்லாசம். இப்படி வந்து வரும். கர்வ்ஸ்னா உள்பக்கம் வந்துட்டு வெளில வரணும். ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்ஸ்னா இடது வாட்டத்துல போய் வெளியில கொண்டு வந்து போடணும். சமரசம். இம்மு இரு இடது வாட்டத்துல போயிட்டு அந்த சுழியை இங்க கொண்டு சேர்க்கணும். சமரசம். இலவசம். ஈ சிம்பல் இல்லு இவ்வு உள்ள சுழி வந்து வெளியில வரும். சோ சம்சுழி இலவசம். இந்த சம்சுழிய சுருக்கத்தில் இந்த சம்சுழிய எதுக்கு பயன்படுத்தலாம்? அம்சங்கிற வார்த்தைக்கே இந்த சம்சுழிய போடலாம், அவசியம்ங்கிற வார்த்தைக்கே இந்த சம்சுழிய போடலாம். இது ரெண்டுத்துக்காகவும் இதை பயன்படுத்தலாம். சோ இப்ப ஓர் அம்சம் அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னா ஓர்ங்கிறது நம்ம தனிக்குறி சொல்லுல பார்த்துட்டோம், ஏற்கனவே மாற்று உருவங்கள்லயே பார்த்துட்டோம். கீழ்கோட லைனை ஒட்டி போட்டா ஓர். சோ ஓர் போட்டுட்டு அதுக்குள்ளேயே சம்சுழி எழுதாங்க. இப்படி போட்டா ஓர் அம்சம் அப்படின்னு தான் படிச்சாகணும். இதை ஓர் அம்சம், ஓரசம் அப்படின்னு வார்த்தை இல்லை. இந்த சம் கிடையாது, இது அம்சம். போவது அவசியம். இது ரொம்ப கேர்ஃபுல்லா எழுதணும். போர் எழுதணும், வது, இது வது. இந்த வதுக்குள்ள அவசியம்ங்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்? சம்சுழிய. அப்ப குட்டி ஆயிடும். இப்படி போட்டு இப்படி இந்த மாதிரி எழுதிக்கணும். போவது அவசியம். ஓகே.